அடுத்து கும்பராசி. சனி குரு ராகு பெயர்ச்சி அவங்களுக்கு எப்படி இருக்குது? அவங்க தாய் தந்தையரோட உடல்நிலை இனிமேல் எப்படி இருக்கும்? இத்தனை நாளாக வந்த பிரச்சனைகள் நீங்குமா? அவங்க இத்தனை நாளாக தொழில் பண்ணலை, வேலைக்கு போயிருக்காங்க, புது தொழில்கள் தொடங்கலாமா? அவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் நிறைய இருந்துட்டு இருக்கும், அந்த கடன் பிரச்சனைகள் இனிமேல் தீருமா? இந்த பயிற்சிக்கு அப்புறம் தீருமா? அவங்க யாரை வழிபாடு பண்ணலாம்?
கும்பராசிக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. பன்னிரெண்டு ராசிகள்லயே நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி கும்பராசி தான். இந்த கும்பராசிக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அடுத்து அஞ்சாம் இடத்துல குரு பகவான், அடுத்து லக்னத்திலேயே பாத்தீங்கன்னா ராகு, ஜென்மத்திலேயே ராகு வராங்க. அது ராகு அப்படின்றது எப்படின்னா எந்த விஷயத்தையுமே இவங்க பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. ஒண்ணுமே கிடையாது. சும்மா நம்ம சாதாரணமா காஃபி சாப்பிடணும்னா டீ கடைக்கு போவோம். ஆனா அவங்க டீ கடைக்கெல்லாம் போக மாட்டாங்க. பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போயினா காஃபி டீ சாப்பிடணும் அப்படின்ற ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது ரெண்டுல சனி பகவான். வார் வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப ரொம்ப கவனமா. நீங்க பத்து வார்த்தை பேசுனீங்கன்னா அவங்க பத்து வார்த்தைக்கு ஒரே ஒரே பதில்ல பதில் சொல்லி முடிச்சிருவாங்க. அது மாதிரி தன்னோட பேச்சை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கனாலே போதுமானது, ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, ராகு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரத்துல வருவார். அப்ப அந்த சுய நட்சத்திரத்துல வர்றப்போ அரசுனால நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒண்ணு உண்டு. அது வேலையாகவும் இருக்கலாம், பதவி, பட்டம், பேரு, புகழ், அல்லது அரசாங்க ஆளுமை பண்ணக்கூடிய தன்மை, அல்லது அரசியல்ல கூட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஒண்ணு உண்டு. நல்லா இருக்கும். அந்த கும்பராசில அடுத்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கோபங்கள் மட்டும் நிறைய வரும். அந்த கோபத்தை குறைச்சிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சிறப்பு உண்டு. ரெண்டாவது இப்போ உங்களுக்கு வந்து ராகு அப்படின்றது குரு மேல வருவார். நீங்க யாருக்காவது கொடுத்து வச்சிருப்பீங்கல்ல, வராத பணம் எல்லாம் வரும். நம்ம ரொம்ப இந்த ரெண்டு வருஷமா நீங்க கேட்டுட்டே இருப்பீங்க, எங்களுக்கு தீரவே இல்லை, இந்த பணம் கொடுத்தா நமக்கு சௌகரியமா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அது மாதிரி வராத கடன் வரும். ரகசியமா வச்சிருந்த பொருள்கள் எல்லாம் வெளியில வெளியில தெரியும். உங்களோட பேரு, புகழ், அந்தஸ்தெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியும். சில பேருக்கு மீடியா மூலியமா நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு ஜென்மத்துல உட்கார்ந்துருக்கார். தொழிலுக்காக நீங்க கடல் மனையை கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி நீங்க விரும்பின பொண்ணையே இந்த வருஷம் கல்யாணம் பண்ணலாம். அதற்கு நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்கு. அது தகுந்த மாதிரி பாத்துக்கோங்க. மொத்தத்துல இந்த கும்ப ராசிக்கு இந்த பயிற்சி வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் நன்மை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு.